என் வீட்டில் ஒன்பது பேர் விஜய்க்கு ஓட்டு போடலினா சோற்றில் விஷம்தான், கொங்கு தமிழில் பெண் பகீர். ஈரோடு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட ரங்கம்பாளையத்தை சேர்ந்த கோகிலா என்ற பெண் கூறுகையில், ஈரோட்டில் விஜயை பார்க்க நிறைய கூட்டம் இருக்கிறது. கொஞ்சம் பயமாகத்தான் இருக்கிறது. எனினும் விஜயை பார்க்க வந்திருக்கிறேன் என்று கூறியுள்ளார். கூட்டத்தில் எப்படியும் பத்திரமா வீடு போய் சேரணும். நான் இதுவரை ஒரு முறை ஓட்டு போட்டுள்ளேன். ஒரு முறை அதிமுகவிற்கு, அடுத்த முறை சீமானின் நாம் தமிழர் கட்சியிற்கு ஓட்டு போட்டேன். ஆனால் இந்த முறை சீமான் அண்ணனுக்கு தான் போடுவேன். யாருமே சரியாக ஆட்சி செய்வதில்லை. எந்த ஆட்சியிலும் எந்த சலுகையும் இல்லை. எல்லாம் இலவசம் என்கிறார்கள். ஆனால் ஒன்றும் கிடைக்கவில்லை. பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. சாலை வசதி சரியாக இல்லை. குடிக்க தண்ணீர் இல்லை. ஆட்சியாளர்கள் மட்டும் சொகுசாக வாழ்கிறார்கள். ஆனால் ஓட்டு போட்ட மக்கள் தான் திண்டாடுகிறார்கள் என கூறியுள்ளார். மேலும் vijay முதல்வராக வந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். மக்களுக்கு நல்ல சலுகைகளை கொடுப்பார். சீமான் விவசாயம், மரம் என இயற்கை சார்ந்து அரசியல் செய்தார். தமிழ் தேசியம் பேசினார். அப்போது vijay வராதால் நான் சீமான் கட்சிக்கு ஓட்டு போட்டேன். இப்போதுதான் vijay வந்துட்டார் இல்ல. எங்கள் அண்ணன் தேர்தலில் நிற்கும் போது யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என அண்ணனுக்குத்தான். மேலும் பேசிய அவர், இலவச பஸ் பாஸ் பயணம் என்கிறார்கள். எங்களால் ஐந்து ரூபாய் கொடுத்து பஸ்ஸில் போக முடியாதா? இது ஒரு சலுகையா? மக்களுக்கு வீடு கட்டி தர வேண்டும். நல்ல சாலை வசதிகளை செய்து தர வேண்டும். vijay வந்தால் வீடு, கார், பைக் என அனைத்தையும் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னதை நிச்சயம் செய்வார். நான் விஜய்க்குத்தான் கண்டிப்பாக ஓட்டு போடுவேன். எங்கள் வீட்டில் ஒன்பது ஓட்டு இருக்கிறது. அவர்கள் எல்லோரும் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. இல்லைன்னா அவர்கள் சோத்துல விஷம்தான் என கூறியுள்ளார். vijay அண்ணா தேர்தலில் வெற்றி பெற்றால் முருகனுக்கு மாலை அணிந்து வருவதாக வேண்டியிருந்தேன். இவ்வாறு அந்த பெண் தெரிவித்தார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் விஜய் மங்கலம் அருகே சரளையில் தவெக பொதுக்கூட்டம் நடந்தது.